السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. الصلاة والسلام على رسول الله وعلى آل حزب الله. أما بعد، فقد قال الله تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله العظيم. وقال نبينا عليه الصلاة والسلام: من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்துக்கும் மதிப்புக்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுபஹானஹு தஆலாவுக்கு உலகத்தில் ஆக விருப்பமான இடம் அப்படின்னு சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஹப்புல் பிலாதி இலல்லாஹி மசாஜிதுஹா. அல்லாஹ்வுக்கு ஊர்களில் ரொம்ப விருப்பமான இடம் எந்த இடத்துல அல்லாஹ் சஜதா செய்யப்படுதோ அந்த இடமாகிய மஸ்ஜித் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு ஃபஜ்ர் நேரத்துக்கு பின்னால் அல்லாஹ் சம்பந்தமான, அவனுடைய மார்க்கம் சம்பந்தமான, அவனுடைய தூதர் சம்பந்தமான ஏதோ நம்முடைய ஈமானை அதிகரிக்கக்கூடிய சில வார்த்தைகளை பேசக்கூடிய கேட்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தாரது. அல்லாஹ் எங்களோட மேலே இரக்கமாக இருக்கிறான். எங்களுக்கு இன்னும் அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை மாற்றத்துக்குண்டான சந்தர்ப்பங்களை எங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறான் என்பதற்குண்டான அடையாளம். அப்போ புத்திசாலிகள் யாருன்னா, யார் இப்படியாப்பட்ட சந்தர்ப்பங்களை அல்லாஹ் கொடுக்கிறானோ அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்கள் தான் புத்திசாலி. உதாரணமாக சொல்லணும்னா, ஹஸரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிஜ்ரத் போகிறாங்க. ஹிஜ்ரத்து போகிற நேரம் ஹஸரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலான்னு கூட போகிறாங்க. இப்போ மறுபடியும் உலகம் அழியும் வரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹிஜ்ரத் பயணம் போக போகிறது இல்லை. அது ஒரே ஒரு ஹிஜ்ரத்து தான். உலகம் அழிகிற வரைக்கும் அபூபக்கர் ரலியல்லாஹு மறுபடியும் சேர்ந்து போகக்கூடிய சந்தர்ப்பம் ஒன்று கிடைக்க போகிறது இல்லை, ஒரு தடவை தான். அந்த சந்தர்ப்பத்தை ஹஸரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா எப்படி பயன்படுத்தினாங்க, அதான் விஷயம். எந்த அளவுக்கு அழகான முறையில் அந்த சந்தர்ப்பங்களை பயன்படுத்தினாங்கன்னா, ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா ஹிலாஃபத்துடைய காலத்தில் என்ன செய்கிறாங்க, ரெண்டு டீம் தாபிஊன்கள், ரெண்டு டீம் என்ன செய்யுது, அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு டிபேட். என்ன, அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலான்னு அவங்க சிறந்தவங்களா, உமர் ரலியல்லாஹு தஆலான்னு அவங்க சிறந்தவங்க? அவங்க ரெண்டு பேரும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களை எல்லாம் முன்னால் வச்சு, அதாவது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுவோட சிறப்பு பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்கிறாங்க, உமர் ரலியல்லாஹு தஆலா சிறப்பை பற்றி என்ன சொல்லியிருக்கிறாங்க, இப்படின்னு ரெண்டு பேரும் அவங்களுடைய ஹதீஸ்களையும் அதையும் இதையும் ஆதாரமாக வச்சு ரெண்டு பக்கத்தும் வாக்குவாதம் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த விஷயம் கேள்விப்படுது ஹலீஃபா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா என்ன செய்கிறாங்க, உடனே வராங்க அந்த இடத்துக்கு. உடனே அந்த இடத்துக்கு வந்து சொல்கிறாங்க, உடனே இந்த விஷயத்தை நிப்பாட்டு, யாரை யாரோட சமமாக்கி பேசிக்கிட்டு இருக்கு. சுபஹானல்லாஹ்.
யாரை யாரோட சமப்படுத்தி பேசுறீங்க? இந்த உமரை அந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்களோட சமமாக்கி பேசுறீங்களா? அல்லாஹ் மேல சத்தியமா சொல்றேன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா ஹிஜ்ரத் போற நேரம் அந்த குகையில 3 இரவு கழிச்சாங்க இல்லையா? சவுர்ல கழிச்ச 3 இரவுகளுடைய நன்மையும் எனக்கு தேவையில்லை. ஒரே ஒரு இரவுடைய நன்மையை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எனக்கு தருவதாக இருந்தார். இந்த உமருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்துணை பேர் செஞ்ச அமலையும் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா கொடுக்க தயார். சுப்ஹான். நான் வாழ்நாள் முழுக்க செஞ்ச அமல் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அந்த ஒரு இரவு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கினாங்களே, அந்த இரவுடைய நன்மைக்கு சமமாகாதுன்னாங்க ஹஸரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா. என்ன சொல்ல வரேன்னா, அந்த சந்தர்ப்பத்தை அவ்வளவு அழகா பயன்படுத்தினா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா. எந்த அளவுனா சவுர் மேல் ஏறுறாங்க, போனவர்களுக்கு பார்த்தவர்களுக்கு தெரியும், வெறும் கல்லு மலை தான், வெறும் கல்லு தான். அதுவும் சும்மா எங்கட ஊர்ல இருக்கிற மாதிரி ரவுண்ட் கல் எல்லாம் இல்லை, எல்லாம் வெட்டு கல், குத்துற மாதிரி கல். இப்போ ஏறுற பொழுது காலில் செருப்பு இல்லை, சரியான முறையில் காலணிகள் இல்லை. ஏறுற நேரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட பாதமெல்லாம் புண்பட்டு ரத்தம் வடிஞ்சு ஓடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நடக்க முடியாத நிலைமை, உடம்புல அவ்வளோ ரத்தம் போயிருச்சு, காலில் குத்திப்பட்டு உடம்புல ரத்தம் போயிட்டு நபி அவர்களுக்கு இதுக்கு மேலால நடக்க முடியாது என்ற கட்டம் விழும் பொழுது ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா, யா ரசூலல்லாஹ், நான் இருக்கிற வரை நீங்க எதுக்கு கவலைப்படணும், நான் இருக்கிற வரை நீங்க எதுக்கு கவலைப்படணும்?
أنعمت عليهم
தூக்கினாங்க ஹசரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கழுத்துல வச்சுக்கிட்டு ஏறினாங்க சௌர் மலைக்கு மேல. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கால் காயப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு ரத்தம் போயிட்டு இருக்காங்க. என்ன இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் மறுபடியும் வராது.
الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب
அங்க போனதுக்கு பின்னால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வாசல்ல உட்கார வச்சு, யா ரசூலல்லாஹ், நான் சொல்லுற வரைக்கும் நீங்க குகைக்குள்ள வரக்கூடாது.
طير
உள்ள போனாங்க, துப்புரவாக்கினாங்க. ஏன்? ஏதாவது விஷஜந்துகளோ கீறிக்கி இழிக்கக்கூடிய மிருகங்களோ இருந்தா முதல்ல என்ன தாக்கட்டும், எனக்கு பின்னால நீங்க வாங்க. கண்ணியமான மேலான பெரியார்களே, சகோதரர்களாக, சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்வது என்பது ஈமானுடைய அடையாளம், மூமின்களுடைய அடையாளம். அப்படியாப்பட்ட ஒரு சந்தர்ப்பம் தான் இந்த ரமதானுடைய மாதம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா போன வருஷம் இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்த எத்தனையோ நல்ல மனிதர்கள் இந்த வருஷம் ஹயாத்தோட இல்லை. இந்த வருஷத்துல அல்லாஹ் இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்த எத்தனை பேர் அடுத்த வருஷம் இந்த சந்தர்ப்பத்தை அடைவோம் என்பது தெரியாது. கண்ணியமானவர்களே, இந்த சந்தர்ப்பத்தை, இந்த சூழலை, இந்த மாதத்தை அல்லாஹ் சந்தர்ப்பமாக தந்திருக்கிற நோக்கமே லஅல்லக்கும் தத்தகூன், நாங்க தக்வாதாரிகளாகிறோம். அந்த தக்குவா என்பது வெறுமனே நாங்க பசியில் இருக்கிறதுனால மட்டுமே, நாங்க தாகத்தில் இருக்கிறதுனால மட்டுமே உருவாக போறது இல்லை.
நாங்க பசியில இருக்கிறோம், தாகத்துல இருக்கிறோம், தக்குவா உருவாகிருமா? இல்லை சார். அப்படி உருவாகிறதா இருந்தா அந்த தக்குவா எல்லாத்துக்கும் ரொம்ப லேசா கிடைச்சிரும். நாங்க கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நாங்க கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தஹஜ்ஜத்தில் எழும்போணும், சாப்பிடணும், நாங்க நாள் முழுக்க பசியில் இருக்கிறோன்ற அவசியம் இல்லை. தொழணும், நோம்பு பிடிக்கணும் என்ற அவசியம் இல்லை. நாங்கள் தஹஜ்ஜத்தில் நாங்கள் கியாமுல்லைல் செய்யணும், நாங்கள் தராவி தொழுவணுன்ற அவசியம் இல்லை. சோதரில் தக்குவா வெறும் பசியில தாகத்தோடு இருக்கிறதுனால மட்டும் உருவாகிறது இல்லை. அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ருப்ப ஸாயிமின் லைஸ லஹு மின் சியாமிஹி இல்ல ظமஉ வல் ஜூ. எத்தனையோ நோம்பாளிகள்ல நோம்புல மிஞ்சினது என்னதுன்னா அவர்கள் பசியில இருந்ததும் தாகத்துல இருந்ததும் மட்டும்தான். அதை தவிர அவங்களோட நோம்புல அவங்க சம்பாரிச்சது எதுவும் இல்லைன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமான மேலான பெரியார்களே சகோதரர், இந்த மாதத்துல எது என்னுடைய தக்குவாவை அதிகரிக்குமோ அந்த இபாதத்துல அந்த செயல்கள்ல என்னை நான் அதிகமாக ஈடுபடுத்திக் கொள்வேன். இந்த ரமதானுடைய மாதத்துக்கு ஷஹருல் குர்ஆன் என்றாங்க, குர்ஆனுடைய மாதம். இப்ப இன்னைக்கு நாம பிடிச்சிருக்கிற 7 நோம்பு நாம பிடிச்சிருக்கிறோம், 7வது நோம்பு பிடிச்சிருக்கிறோம். எத்தனை ஜுசு குர்ஆனை நாங்க முடிச்சிருக்கிறோம்?
فيما توليت فيما أعطيت.
சும்மா நாங்க எங்களை நாங்களே கேட்டுக்கிறோமே, எத்தனை ஜுசு குர்ஆனை நாங்க முழுசா ஓதி முடிச்சிட்டோம்? சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்னைக்கு நாங்க இந்த ரமதான் ஆரம்பத்துல திறந்த அந்த 2 பக்கம் தான், இல்லாட்டி அந்த 3 பக்கம் தான் எத்தனை பேர் இன்னும் குர்ஆனுடைய நிலைமை.
ونتوب إليه.
கண்ணியமான நாங்க ரமதானுடைய ஆரம்பத்துல எத்தனை ரக்காத் நாங்க தஹஜ்ஜத் தொழுந்தோம்? இப்ப இந்த 7வது நோன்பு ஆகிற நேரம் எத்தனை ரக்காத் தஹஜ்ஜத் தொழுந்து கொண்டிருக்கிறோம்? ஏட இமாம் ஜமாத்துல நான் காட்டக்கூடிய பேணுதல் என்ன? நான் முக்கியமா எதுல கையை வைக்கிறேன்னா, எதுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூமின்களுக்கு வெற்றி இருக்குதுன்னு சொல்றானோ அந்த தொழுகை என்ற வாழ்க்கையில குறைபாடாக இருந்து கொண்டிருக்கு.
الله أكبر.
எந்த எங்களுடைய தேவையில்லாத செயல்களை விட்டு எங்களை பாதுகாப்பதுதான் எங்களுடைய வெற்றின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றானோ, என்னுடைய செயல்கள்ல அதிகமானது என் வாழ்க்கைக்கு தேவையில்லாத விஷயங்களாக இருக்கு. அது செய்யக்கூடிய செயல்களாக இருக்கலாம், பேசக்கூடிய வார்த்தைகளாக இருக்கலாம். எனவே இந்த வார்த்தை பிரயோகம் இருக்குது இல்லையா, இது ரொம்ப பயங்கரமான பாவம் சகோதரர். நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ நாங்கள் சில நேரம் மற்றவங்களை சிரிப்பு காட்டுறதுக்கு, விளையாட்டுக்கு, ஜோக் பண்றதுக்கு பாவிக்கிற எத்தனையோ வார்த்தைகள் அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளாகி கொண்டிருக்கிறோம். நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு அடியான் சில வார்த்தைகளை பேசுறான், அதை பத்தின எந்த கவனமும் இல்லாம லா யுல்கி லஹா பாலன், சரளமாக பேசிக்கிட்டு இருக்கிறார், சரளமா பேசிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா பேசக்கூடிய வார்த்தை மின் ரித்வான் இல்லா, அல்லாஹ்வுக்கு பொருத்தமான வார்த்தைகளா சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம். இது அவர் சொர்க்கத்துக்கு போறதுக்கு காரணமாகிறது.
அது அவர் சொர்க்கத்துக்கு போறதுக்கு காரணமாகிறது. இன்னும் சில வார்த்தைகள் தன் சரளமா பேசிக்கிட்டு இருக்கிறாரு, அது என்ன பேசுறேன் ஏது பேசுறேன்னு பெருசா யோசிக்காம சரளமா பேசிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா பேசக்கூடிய வார்த்தைகள் மின் சஹத்தில்லா, அல்லாவை கோபப்படுத்தக்கூடிய வார்த்தைகளா, அந்த வார்த்தைகள் அவரை நரகத்துல கொண்டு போய் விட்டுருந்தாங்க. கண்ணியமான இந்த ரமதான் என்னுடைய வாழ்க்கையில தேவையில்லாத விஷயங்களை விட்டும் என்னை தடுத்ததா? சொன்னாங்களே ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம், அஸ்ஸௌமு ஜுன்னா, நோன்பு என்பது கேடயம் என்றார்கள் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம். நோன்பை கேடயத்துக்கு ஒப்பாக்கி காட்டினாங்க. எப்படி தாக்குதல்கள் வரும் பொழுது கேடயம் தன்னை பாதுகாக்குமோ, பாவமான சிந்தனைகள் வரும் பொழுது, தேவையில்லாத செயல்கள் செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகும் பொழுது, இந்த ரமதானுடைய நாம் பிடிச்ச நோன்பு என்னை தடுத்ததா? அப்ப இது என்னை தடுக்கலண்டா, ஏண்ட அமலுடைய பேணுதல் எனக்கு உருவாக்கலண்டா, கண்ணியமானவர்களே, ஏண்ட ரமதான் எப்படி எனக்குள்ள தக்குவாவை உருவாக்கும், எப்படி அல்லாஹ் மேல வச்சிருக்கிற ஈமான் உருவாக்கும்? சகோதர பெரியார்களே, நாங்கள் பசியில் இருக்கிறதுனால மட்டுமே மட்டும், நாங்கள் தாகத்தோட இருக்கிறதுனால மட்டுமே மட்டும் எங்களோட வாழ்க்கையில் தக்குவா உருவாக போகிறது இல்லை. எங்களோட வாழ்க்கையில் எதுவெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களோட வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார், அந்த அமல்கள், அந்த இபாதத்துகள், அந்த கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடிய பேணுதல்கள், எங்களோட வாக்கில் இருக்கக்கூடிய தூய்மை, நாங்கள் குடும்பத்தோடு நடந்து கொள்கிற நல்ல விதம், எங்களோட பிற சகோதரர்களோட நாங்கள் நடந்து கொள்கிற அஹ்லாக், இது வைத்து தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களோட உள்ளத்தில் இருக்கிற தக்வாவை அல்லாஹ் உறுதியாக்குறான். அதுக்கான சந்தர்ப்பமாக இந்த ரமதானுடைய மாதத்தை நாங்கள் பார்க்கணும். எங்களோட இபாதத்தில் ஒரு முன்னேற்றம், எங்களோட ஈமானில் ஒரு முன்னேற்றம், எங்களோட தக்வாவில் ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய மாதம், அதை உருவாக்கக்கூடிய சந்தர்ப்பமான மாதமாக இந்த ரமதானுடைய மாதத்தை நாங்கள் ஆக்கிக்கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதம் அப்படியாப்பட்ட மாதமாக அமைவதற்கு நம் அனைவருக்கும் நல்லருள் புரிவானா. எதெல்லாம் பேசினோமோ எதெல்லாம் கேட்டோமோ அதில் சிறந்தவற்றை மௌத்து வரைக்கும் இஹ்லாஸோடு இஸ்திகாமத்தாக அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானா. சுபஹானல்லாஹ் பிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.